கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு பங்குனி மாத பலன்கள் பார்க்கலாம். கடந்த ஒரு மாத காலமாகவே உங்கள் ராசிக்குள்ளேயே அமர்ந்து முன்கோபத்தையும் கண் எரிச்சலையும் வயிற்று வலியையும் தந்த சூரியன் இப்போ உங்கள் ராசியை விட்டு விலகி இருக்கிறதுனால உடல் உபாதைகள் நீங்கும், ஆரோக்கியம் கூடும். யதார்த்தமாகவும் இங்கிதமாகவும் பேசுவதற்கு முயற்சி செய்வீங்க. ஆனால் சூரியன் ரெண்டில் அமர்ந்திருக்கிறதோட கேதுவும் ரெண்டில் இருக்கிறதுனால பதட்டங்கள் இருக்க செய்யும். உணர்ச்சி வசப்பட்டு அந்தரங்க விஷயங்களை வெளியாள்களிடம் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. கண் வலி, காது வலி, பல்வலி வந்து போகும். செவ்வாய் சாதகமாக இருக்கிறதுனால பண வரவு இருக்கும். குடும்ப வருமானம் உயரும். கெமிக்கல், எலக்ட்ரிக்கல், உணர்வு தொடர்புள்ள கம்பெனி ஷேர்களால் பணம் வரும். உங்களின் பிரபல யோகாதிபதியான சுக்கிரனால் வீடு மாறுவதற்கு திட்டமிடுவீர்கள். வாகனத்தையும் மாற்றுவீர்கள். உங்களின் பூர்வ புண்ணியாதிபதி புதன் சாதகமான வீடுகளில் செல்வதால் பிள்ளைகளின் பிடிவாத போக்கு தளரும். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் 10இல் கேந்திர பலம் பெற்று அமர்ந்திருப்பதால் சவாலான கடினமான காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய மனப்பக்குவம் கிடைக்கும். ராகுவும் கேதுவும் சாதகமாக இல்லாததால் பண பற்றாக்குறை இருக்கும். குடும்பத்திலும் கணவன் மனைவிக்குள் வீண் சந்தேகத்தால் சச்சரவுகள் வரும். ஈகோ பிரச்சனைகளையும் விட்டுவிட்டு நீங்கள் இருவரும் செயல்படுவது நல்லது. மாணவ மாணவியர்களுக்கு நீண்ட காலமாக பார்க்க வேண்டும் என்று நினைத்திருந்த நண்பர்களை சந்திப்பீர்கள். பெண்களின் பலம் பலவீனத்தை உணர்ந்து செயல்படுவார்கள். சிலர் தடைப்பட்ட உடற்கல்வியை தொடர்வீர்கள். அரசியல்வாதிகளுக்கு செலவினங்களும் அலைச்சல்களும் அதிகரிக்கும். எதிர்க்கட்சியினரின் குற்றச்சாட்டும் அதிகமாகும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களையும் கற்றுக்கொள்வீர்கள். வாடிக்கையாளர்களும் வருவார்கள். வேலையாட்களிடம் அதிக கண்டிப்பு காட்ட வேண்டாம். புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். பங்குதாரர்கள் இப்படியும் அப்படியுமாகத்தான் இருப்பார்கள். நீங்கள் தான் அனுசரித்து போக வேண்டும். உத்தியோகத்தில் கொஞ்சம் நிம்மதி உண்டாகும். உங்களுடைய உழைப்பையும் நல்ல மனதையும் உடன் பணியாற்றுபவர்களும் சக ஊழியர்களும் புரிந்து கொள்ள தொடங்குவார்கள். உங்களை பாரபட்சமாக நடத்திய அதிகாரி வேறு இடத்திற்கு மாறுவார். சின்ன சின்ன சலுகைகளும் கிடைக்கும். விவசாயிகளுக்கு தண்ணீர் பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்ற கவலை வரும். மரப்பயிர்களால் லாபம் கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கொஞ்சம் கரடு முரடான பாதையில் பயணிக்க வைத்தாலும் இனிக்கும் மாதம் இது. ராசியான தேதிகள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும், 27ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும், ஏப்ரல் மாதத்தில் 5லிருந்து 8ஆம் தேதி வரைக்கும். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 14, 15ஆம் தேதி காலை 9 மணி வரைக்கும், அப்புறம் ஏப்ரல் 9ஆம் தேதி காலை 7:35 மணிலேருந்து 11ஆம் தேதி மாலை 4:30 மணி வரைக்கும். நம்ம என்ன எதிர்பார்த்தாலும் இந்த நாட்களில் தாமதமாகத்தான் முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சென்னை குன்றத்தூர் தளத்தில் இருக்கிற நாகநாதரை தரிசிக்கிறது நல்லது. ஏழைகளின் திருமணத்திற்கு உதவி செய்யலாம். Thank you.